AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 138 நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. 13/7/2025 3/10/2025 வரைக்கும், அதாவது 83 நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. 4/10/2025 27/11/2025 வரைக்கும், அதாவது 55 நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் 138 நாள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் தற்சமயம் மீன ராசியில இருக்கிறாரு. அவர் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில தான் இருக்க போறாரு. இதுவரைக்கும் சனி பகவான் கெடுதல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. இதுவரைக்கும் நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா இனிமேல் உங்களுக்கு சில பாதகத்தையும் ஏற்படுத்தலாம் சனி பகவான். வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரோ அதற்கு எதிர்மறையான பலனைத்தான் கொடுக்க போறாரு இந்த வக்ர காலகட்டத்தில். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் அதிபதி சனி பகவான். உங்க ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சிகள் ஸ்தானத்துக்கு உரியவர். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகத்தை கொடுக்கக்கூடியவர். தற்போது பஞ்சமஸ்தானத்துல இருந்துகிட்டு வக்ர நிலையில அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. இதுவரைக்கும் தைரியமா இல்லாதவர்கள் கூட இனிமேல் துணிந்த சில முடிவுகளை எடுப்பாங்க, சுறுசுறுப்போடு செயல்பட போறாங்க.
மூன்றாம் அதிபதியாக இருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துலேயுமே நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் என்ன முயற்சி, வேலை விஷயமாவோ, தொழில் விஷயமாவோ, திருமணம் சம்பந்தமாவோ, இல்லை பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமாவோ, இல்லை வீடு கட்டணுமோ, இல்லை வேலை வாய்ப்புக்காகவோ என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது உண்டு. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் சில காரியங்கள் முடிஞ்சிருக்காது. அந்த காரியத்தில் இனிமேல் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். கடந்த சில மாதங்களாக தேங்கி இருந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து உடனடியாக நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தொடங்குனீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் வெற்றி உண்டு. நீங்கள் எந்த அளவு எஃபர்ட்டை போடுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. தொழில் மூலமாக செய்யக்கூடிய பயணமோ, இல்லை வேலை விஷயமாக செல்லக்கூடிய பயணமாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு செல்லக்கூடிய யோகமாக இருந்தாலும் சரி, அதில் சின்ன சின்ன பாதிப்புகள் அவ்வப்போது இருந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. வியாபாரம் தொழிலில் இருந்துட்டு வந்த மந்த நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. மந்த நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அது இனிமேல் சுறுசுறுப்பாக நடக்க தொடங்கும். இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சிறப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா சின்ன சின்ன தொந்தரவு அப்படிங்கிறது வரதான் செய்யும். புதிய திட்டங்கள் அப்படிங்கிறது தொழிலில் செய்வீங்க. வியாபாரத்தை எந்த வகையில் பெருக்கலாம், அதன் மூலம் நமக்கு எப்படி லாபம் கிடைக்கும், வாடிக்கையாளர்களை எப்படி நம்ம பக்கம் கவர்ந்து இழுக்கிறது, அதற்குண்டான யுத்திகள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்குண்டான சவாலாக நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கலைத்துறையிலேயே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஈடுபாடு அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்கும். இசை, எழுத்து, பாட்டு தொடர்பான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இதுவரைக்கும் எனக்கு எந்த விதமான வளர்ச்சியுமே இல்லை, எவ்வளவு முயற்சி செய்தாலும் நான் இருந்த இடத்திலேயே தான் இருக்கேன், நான் எவ்வளவு கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தகுந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கவே மாட்டேங்குது, வேலையில் எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குது, ஆனால் எனக்கு கிடைக்கல, ஊதிய உயர்வை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு பல்வேறு விதமான தடைகள். வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், தொடங்கிட்டேன், பாதியிலேயே நிற்கிதுங்க, அது வீடு கட்டுறதுக்கு மேற்கொண்டு பணம் இல்லாமல் நிற்கிதுங்க. தொழில் தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த தொழிலை தொடங்கிட்டேன், ஆனால் அதை சரியாக நடத்த முடியாமல் அப்படியே நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்டுவதில், தொழில் செய்வதில், வேலை சார்ந்த விஷயத்தில், எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு தடைகள் இருக்குதோ அந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது.
எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நிறுத்தி வச்சுருந்தீங்களோ, எந்த வேலையை நிறுத்தி வச்சுருந்தீங்களோ அதை எல்லாத்தையுமே அடுத்தடுத்து நீங்கள் செய்ய போகிறீங்க. வீட்டில் ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனங்கள் அப்படிங்கிறத வாங்குவீங்க. பழைய வாகனம் அப்படிங்கிறத அடிக்கடி பழுது வச்சுக்கிட்டு இருக்குது, இந்த வண்டிக்கு செலவு பண்ணுறத புதுசாக ஒரு வண்டியை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. தாய் வழி உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடாக இருக்கலாம், இல்லை தாயார் வழி சொந்தங்களோடு உங்களுக்கு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடாக கூட இருக்கலாம். சின்ன சின்ன முரண்பாடுகளால் குடும்பமே பிரிஞ்சிருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள, அப்பா அம்மாக்குள்ள அப்படி பிரிஞ்சிருந்த சொந்தங்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒன்று சேருவீங்க. இந்த வக்ர காலகட்டத்தில் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அப்போ பூர்வீகத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். அதற்கு ஒரு தீர்வே இல்லாமல் போய்கிட்டு இருக்குங்க, என்ன செய்யறதுனே தெரியலை அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது பூர்வீக சொத்தால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதால 5ஆம் இடத்துல கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு கெடுபலன்களை கொடுத்திருந்தாரு அப்படின்னா இப்போ இந்த வக்கர காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அப்போ அதற்கு தகுந்தது மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சவங்களுக்கெல்லாம் சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமாக அந்த சொத்து கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வக்கர காலகட்டத்தில் 138 நாட்களில் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. அதே மாதிரி ஆலய திருப்பணிகளுக்காகவும் ஆலய வழிபாடுகளுக்காகவும் அதிகமான செலவுகள் அப்படிங்கிறத இந்த வக்கர காலகட்டத்தில் செய்வீங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது பதவி. அப்போ பதவியில் இருந்துட்டு வந்த தடை நீங்கி பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம், பொது தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பில் மந்தமாக இருந்துட்டு வந்த மாணவர்கள்லாம் இனிமேல் சுறுசுறுப்பாக படிக்க தொடங்குவாங்க. இந்த காலாண்டு பரீட்சையில் நான் முதல் மார்க்கு எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு அப்படி கைக்கு சொடக்கு போட்டு சவால் விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய கவன சிதறல் எங்கேயுமே போகாது. நான் உண்டு, என் படிப்பு உண்டு, எனக்கு இதை தவிர வேற எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சுறுசுறுப்பாக படிப்புல ஆர்வத்தை செலுத்துவாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குருவோட நட்சத்திரமான பூரட்டாதியில சனி சஞ்சரிக்கும் பொழுது கட்டாயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. திருமணத்தில் இருந்துட்டு வந்த தடை நீங்க போகுது.
காதலில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக விருச்சிகராசி இளைஞர்களுக்கெல்லாம் உங்களுடைய காதல் உறவு திருமண உறவாக மாறும். அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுடைய காதல் உறவுக்கு பெற்றோர்கள் வந்து சம்மதம் தெரிவிச்சிருவாங்க. 11ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானமும் கூட. உங்களுக்கு லாபமும் தொழிலையும் வியாபாரத்திலையும் வந்து சேரப்போகுது. தன வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது நிவர்த்தியாகும். தனத்தால் இருந்துட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை, கடன்களால் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனை பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டே இருந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டம் இருக்குது. உங்களை தேடி நல்ல செய்தி அப்படிங்கிறது வந்து சேரும் இந்த வக்கர காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. வாழ்த்துக்கள்.